ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்த மாதிரியே பாட்டிக்கு தெரிஞ்சவங்கள தான் முத்து வந்து சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு வராரு. நம்ம பாட்டி பயங்கர ஹாப்பிங்க. ஆனால் இதை பார்த்த விஜயா, மனோஜ், ரோகிணி எல்லாருமே காண்டாகிறாங்க. சரி வாங்க, எனக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். ஒவ்வொருத்தராக பாட்டிக்கு வந்து கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் வந்து அவங்க வாங்கின செயினை கொடுக்குறாங்க. அப்புறம் ரோகிணி வந்து நான் உங்களுக்கு மேக்கப் போட்டது தான் கிஃப்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரவி வந்து கேக் வந்து உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேன்னு சொல்லி அவர் கிஃப்ட் கொடுக்குறாரு. அப்புறம் ஸ்ருதி வந்து ஃபோன் கொடுக்குறாங்க. விஜயா வந்து ரொம்ப பெருமையாக அவங்க டிவி வாங்கின மாதிரி டிவியை தூக்கி கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம மீனோட அம்மா, ஸ்ருதி அம்மா எல்லாருமே கிஃப்ட் கொடுக்குறாங்க. உடனே வந்து மனோஜ் வந்து பாட்டி அதான் எல்லாரும் கொடுத்துட்டாங்கல்ல, ஸ்பெஷல் கிஃப்ட்டு யாருக்குன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருடா, என் பேரை இன்னும் முத்து வரலடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து பாட்டி அவன்லாம் எப்போ வரமாட்டான், எங்கேயோ ஊர் சுற்றிட்டு இருப்பான், வரும்போதே 4 காலில் தான் வருவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே முத்து மாதம் என்ட்ரி ஆகுறாரு. உடனே பாட்டி வந்து முத்து கூப்பிட்டு, ஏன்டா எங்கடா போனேன், எனக்கு என் பிறந்த நாள் அதுமா இப்போ இவ்வளோ லேட்டாக வந்துட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சாரி பாட்டி, வேலை இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து சரி நாங்களாம் கிஃப்ட் பண்ணிட்டோம், நீ என்ன வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு முத்து வந்து நான் எதுவுமே வாங்கிட்டு வரலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே மனோஜ் வந்து ஆமாம் ஆமாம் எனக்கு தெரியும், நீ எதுவும் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இலக்காரமாக பார்க்குறாங்க. அப்புறம் விஜயாவும் இலக்காரமாக சிரிக்கிறாங்க. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, அவன் என் கூட இருந்தாவே போதும் எனக்கு, அவன் எனக்கு எதுவும் வாங்கி தரணும் அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்லவும், செல்ல பாட்டி உனக்காக நான் எதுவும் பண்ணாமல் இருப்பேன்னா இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக 2 பாட்டியை கூட்டிகிட்டு வராரு. அது யாருன்னா நம்ம பாட்டியோட சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் போல். இதை பார்த்த பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். ஜாலியாக பேசிக்கிறாங்க, பழைய நினைவுகள்லாம் ஷேர் பண்ணுறாங்க. அப்புறம் பாட்டி எல்லாருமே அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த மீனாவுக்கு பயங்கர ஹாப்பி. முத்துக்கிட்ட போய் கேட்குறாங்க, என்னங்க என்கிட்ட சொல்லவே இல்லை, இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே மனோஜுக்கு பயமாக இருக்குது. ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, ரோகிணி பாத்தியா முத்து எப்படி பண்ணிட்டான்னு பாத்தியா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, அப்புறம் ஸ்பெஷல் கிஃப்ட்டு முத்துக்கு தான் போல அப்படின்ற மாதிரி சொல்லவும் அதுக்கு ரோகிணி கனவு காண்றாங்க, மீனா எந்த கிஃப்ட்டுமே தரலல்ல, ஆனால் நான் கிஃப்ட்டு கொடுத்துருக்கேன்ல, கண்டிப்பாக நமக்கு தான் வரும், நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி அவங்க சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம மீனா என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாட்டியை வந்து ஒரு வீடியோ எடுத்தாங்க இல்லையா, அதை முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. முத்து உடனே அதை டிவியில் போட்டு காமிக்கிறாரு. அதில் வந்து பாட்டி வந்து எப்படி வாழணுன்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அனுபவத்தையும் அவங்க ஷேர் பண்ணுறாங்க. எப்பவுமே யாரும் எதிர்பார்த்து எதுவுமே இருக்கக்கூடாது, நான் யாரையும் இலக்காரமாக பேசக்கூடாது, அன்பு தான் முக்கியம், காசு பணம் எப்போ வேணாலும் வரும், ஆனால் எல்லாரையும் ஈக்குவலாக மதித்து வாழ கற்றுக்கணும். நம்ம வாழ்க்கையில் வெற்றி தோல்வி வர்றது ரொம்ப சகஜம், வெற்றியை அக்செப்ட் பண்ணிக்கணும், தோல்வியை வந்து ஒரு அனுபவமாக எடுத்து வாழ கற்றுக்கணும். இந்த மாதிரி பாட்டி அவங்க அனுபவத்தையும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையும் ஷேர் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்த பாட்டிக்கு பயங்கர ஹாப்பி. ஆனால் விஜயாவுக்கு பயங்கரமாக காண்டாகுது.
கூடவே மனோஜும் சேர்ந்து பயங்கரமாக புகஞ்சிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமேட்டுக்கு கண்டிப்பாக முத்துக்கு தான் ஸ்பெஷல் கிஃப்ட் போக போகுது. பாட்டி என்ன கிஃப்ட் கொடுக்குறாங்க நம்ம நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.